நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மண் சட்டியில் பிரியாணி செய்ய போகிறோம். ஒரு கிளாஸ் அரிசி, அதாவது ஒரு 250 கிராம் அரிசி இருக்கும். அரை கிலோ கறி போட்டு பிரியாணி வந்து நம்ம செய்ய போகிறோம். Chicken biryani அது எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து சட்டி வச்சாச்சு. இப்போ இதில் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, அப்புறம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு 4 லவங்கம் இது வரைக்கும் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு 3 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புதினா, அதே மாதிரி கொத்தமல்லி, இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுட்டு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்து சேர்த்துக்கோங்க, பத்தாட்டி நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதக்கி வரட்டும். இப்போ இதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீர் மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் பாதி லெமன் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தயிர் சேர்த்துக்கலாம். இந்த கரண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கரண்டி வந்துட்டு தயிர் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்காங்க, சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை நல்லா இதோட மசாலாவோட கலந்து நல்லா வதக்கிடுங்க.
இதெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி வச்சு ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம்குள்ளே நம்ம நல்லா கொஞ்சம் வேக வச்சு இந்த மசாலாலாம் ஊறட்டும் நல்லா. அந்த மசாலாலேயே சிக்கனு அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை மூடி வச்சிடுறேன். கொஞ்ச நேரம் அடிக்கடி எடுத்து கிளறி விடுங்க, இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா மசாலாலாம் ஊறி இருக்கு பாருங்கள். நல்லா வதக்கியாச்சு. ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு இப்போ அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் வந்துட்டு சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் நான் அன்றைக்கி. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா நீங்கள் 1.5 டம்ளர் ஊற்றினா போதும். நான் கம்மி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா நீங்கள் 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அதுலேயே நல்லா ஊறி இருக்கும். நான் ஒரு 1/4 மணி நேரம் தான் ஊற வச்சேன் இன்னைக்கு. அதனால 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லை பத்தாட்டி இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சோடனே அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஊற வைங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். சாதம் கொஞ்சம் வெந்து மேலுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். பாருங்கள், சாப்பாடு நல்லா அந்த தண்ணியெல்லாம் உறிஞ்சி மேலுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ தம் போட்டுடலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி சரிசமமாக பண்ணி விட்டுட்டு இது மேலே வாழை இலையை வச்சுக்கலாம். வாழை இலை வச்சுட்டு இது மேலே மூடிடலாம். அப்படி இப்போ கீழே வந்து தோசைக்கல் வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சுருக்கேன், அது மேலே எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இது மேலே வெயிட் வச்சுருங்க. அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுருங்க. 20 நிமிஷம் ஆகட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. இதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான இப்போ ஒரு சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்திருக்கு. இது கொஞ்ச நேரம் கழித்து நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும் சீரக சம்பா ரைஸ்னால.
அவ்வளோதான். சூப்பரான நம்மளுக்கு ஒரு மண்பானையில் சூப்பரான ஒரு Chicken biryani வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். நம்ம நார்மலாக செய்கிறதோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.